ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
சாம்பியன்ஸ் டிராபி தொடரின் 12வது மற்றும் கடைசி லீக் ஆட்டம் துபாயில் நடந்தது. இந்தியா நியூசிலாந்து அணிகள் மோதின. டாஸ் வென்ற நியூசிலாந்து பவுலிங் தேர்வு செய்தது. முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி 50 ஓவர்களில் 9 விக்கெட் இழப்புக்கு 249 ரன் எடுத்தது. துவக்க வீரராக இறங்கிய சுப்மன்கில் 2, கேப்டன் ரோஹித் சர்மா 15 ரன்னில் ஆட்டம் இழந்தனர். விராட் கோலி 11 ரன் எடுத்தார். பின்னர் வந்த ஸ்ரேயாஸ் ஐயர்-அக்சர் பட்டேல் ஜோடி நிதானமாக விளையாடினர். ஸ்ரேயாஸ் 79 ரன்கள் அடித்து அவுட் ஆனார். அக்சர் பட்டேல் 42 ரன் அடித்தார். ராகுல் 23, ஜடேஜா 16, ஹர்திக் பாண்டியா 45 ரன்னில் அவுட் ஆகினர். அதிகபட்சமாக நியூசிலாந்தின் மேட் ஹென்றி 5 விக்கெட் கைப்பற்றினார். 250 என்ற வெற்றி இலக்குடன் நியூசிலாந்து பேட்டிங்கில் இறங்கியது. சீரான இடைவெளியில் விக்கெட்டுகள் சரிந்தன. நின்று விளையாடிய வில்லியம்சன் 81 ரன் அடித்து ஆட்டத்தின் போக்கை மாற்றினார். அடுத்து வந்தவர்கள் சோபிக்கவில்லை. 45.3 ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 205 ரன்களுக்கு நியூசிலாந்து ஆல் அவுட் ஆனது. 44 ரன் வித்தியாசத்தில் இந்தியா வெற்றி பெற்றது. இந்தியாவின் வருண் சக்கரவர்த்தி 5 விக்கெட்டுகளை கைப்பற்றினார். இந்த வெற்றியின் மூலம் குரூப் ஏ பிரிவில் முதலிடத்திற்கு முன்னேறிய இந்தியா வரும் 4ஆம் தேதி துபாயில் நடைபெறும் அரையிறுதியில் ஆஸ்திரேலியாவுடன் மோதுகிறது.